வணக்கம். இப்பதிவில் இடைக்காடர் பற்றி காண்போம். திருமால் வந்து இடைக்காடராகவும், நான்மகள் ஔவையாராகவும், நான்முகன் திருவள்ளுவராகவும் அவதரித்தனர் அப்படிங்கிறது வந்து புராணங்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியாக சொல்கிறாங்க. இடைக்காடர் வந்து மருத்துவ வல்லுநராக வல்லுநராக இருந்து காக்கும் கடவுளாகிய திருமாலை போல் பல நோயாளிகளை காத்ததுனால இவரை திருமாலினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவிளையாடற் புராணத்தில் வந்து இடைக்காடர் பிணக்கு தீர்த்த படலம் அப்படிங்கிற பகுதியில் இவருடைய பெருமையை உலகுக்கு காண்பிக்கிற விதமாக ஒரு திருவிட திருவிளையாடலை வந்து இயற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சங்கத்துக்கு சான்றோரில் வந்து ஒருத்தராக கருதப்படுறாரு. குலசேகர பாண்டியன் தமிழ் இலக்கிய இலக்கணத்தில் வல்லவன் அப்படிங்கிற காரணத்தினால சங்க புலமை வந்து அவனுக்கு ஏற இடம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து கல்வியில் சிறந்தவன் என்று கேள்வியுற்ற இடைக்காடர் வந்து என்ன பண்ணுறாருனா, இவருடைய நண்பரான கபிலரோட சே போயிட்டு இவர் இயற்றிருக்கக்கூடிய தமிழ் செய்யுளை வந்து அந்த மன்னனுக்கு முன்னாடி போயிட்டு படித்து காட்டுறாரு. அந்த பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, பொறாமை கொண்டவனா அந்த செய்யுளை கேட்டு வியவாமல் வாளா இருந்து விட்டான். அதாவது கேட்டும் கேட்காத மாதிரி ஒரு மாதிரி அவமதிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த அவமதிப்புக்கு ஆற்றாத இடைக்காடர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சோமசுந்தர கடவுளாகிய சொல்வடிவாகிய அங்கையர் கண்ணியையும் சொற்பொருள் வடிவாகிய சோமசுந்தர கடவுளாகிய தங்களையும் இகழ்ந்தன நம் மன்னன் அப்படின்னு போயிட்டு அந்த கோயிலில் நின்று இவர் சொல்கிறாரு. இந்த வரலாறுமே வந்து நம்ம புராணங் புராணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இடத்துல சொல் வடிவாகிய அங்கையர் கண்ணினா பார்வதியையும், சொற்பொருள் வடிவாகிய சோமசுந்தர கடவுள் அப்படின்னா சிவபெருமானையும் சொல்கிறாங்க. அடுத்ததாக கோரக்கர் சித்தர் பற்றி பார்க்கலாம். கோரக்கர் வந்து பதினெண் சித்தர்களில் வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்றாங்க. முதன் முதலாக இந்த உலகத்துக்கு பிணியை தீர்க்கும் மருந்தாக கஞ்சாவை உபயோகிக்கும் முறையை வந்து கண்டுபிடிச்சு நஞ்சு குறிகுணங்கள் எதுவுமே தோன்றாத மாதிரி மண்பதைகளோட நோயை போக்கடிக்க வழி கண்டவர் தான் கோரக்கர். இவர் கண்டுபிடிச்ச மூலிகைக்கு வந்து கோரக்கர் மூலி அப்படிங்கிற பேரும் வர காரணமாக இருந்தவர். இது இவருடைய பெருமையை வந்து பறைசாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற சித்தர்கள் போல இவரும் யோகம், ஞானம், வாதம், வைத்தியம் எனும் பல பொருள் பற்றி பல நூல்கள் வந்து இயற்றியுள்ளார். இவரை கல்லறித்தனவர், கல்லறி இனத்தவர் அப்படின்னு சில நூல்களில் வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து பேரூர் அப்படிங்கிற இடத்துல, அதாவது தற்போதுள்ள கோவை மாவட்டத்தில் இந்த கொங்கு நாட்டு தலத்தில் தான் வந்து யோக சித்தியாகிய சமாதி நிலையை வந்து அடைஞ்சி அருவுருவ மக்களை காத்து வராரு அப்படின்னு சில நூல்களில் சொல்லக்கூடிய சான்றுகள்.
இவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தோம்னா சந்திர ரேகை இருநூறு, நமநாச திறவுகோல் நூறு, ரவிமேகலை எழுபானைந்து, முத்தாரம் தொன்னூற்றொன்று, நாதபேதம் இருபானைந்து, தனித்தொகுப்புகள் ஒன்பது பாடல்கள், கோரக்கர் அட்டகன்மம் நூறு, கோரக்கர் சுன்ன சூத்திரம் என் இதெல்லாம் வந்து இவர் இயற்றின சில நூல்களாக கருதப்படுது. Thank you.